சவுதி அரேபியாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ரிசானா நஃபிக் சிறந்த முறையில் இருப்பதாக அவரது வைத்தியர் டாக்டர் கிபாயா இஃப்திகார் தெரிவிக்கின்றார். ரிசானாவின் ஒரே எதிர்பார்ப்பு தாயகம் திரும்புவதென சவுதி அரேபியாவிலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து வெளியிட்ட டாக்டர் கிபாயா இஃப்திகார் குறிப்பிட்டார்.
நான் மூன்று கிழமைக்கு முன்னே ரிசானாவை விசிட் பண்ணினேன். அவட சுகம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. அவருக்கு இந்த அவட மரண தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, கன்ஃபார்ம் ஆக்கப்பட்டிருக்கிறத பத்தி எதுவுமே தெரியாது. அவ விடுதலையாகி தாயிட்ட போகணும், தாய் நாட்டுக்கு போகணும்ன்ற ஒரே ஒரு ஏக்கத்தோட மாத்திரம் தான் ரிசானா இருக்கிறா. அதே நேரம் இவக்கு உள்ள மரண தண்டனை நிச்சயமாக்கப்பட்டிருக்குது. ஆனா அதுலயும் கடைசி நேரம் வரைக்கும் எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும் இவளுக்குன்ற ஒரு நம்பிக்கை தான் இருக்கு. அரசாங்கத்தை பத்தின எந்த இதுவும் எனக்கு தெரியாது. ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த இறந்த குழந்தையின் பெற்றோர்கள் அவளை மன்னிக்க வேணும், என்னைய விடுதலையாக்கி கூட்டிக் கொண்டு போங்க, நான் அம்மா கிட்ட போகணும்னு எனக்கிட்ட சொன்ன அதே நேரம் நான் அவக்கு போன் எடுத்து கொடுத்த நேரம் அம்மாவோடய அதே மாதிரி தான் கதைச்சான்.
ரிசானா நஃபிக் விரைவில் விடுதலை செய்யப்பட்டு நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவார் என இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் அப்துல் அசீஸ் அல் ஜமாஸ் உறுதியளித்துள்ளதாக நீதி அமைச்சர் கடந்த வாரம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருந்தது. அமைச்சர் ரவுஃப் ஹக்கீமுடன் நடைபெற்ற சந்திப்பொன்றில் தூதுவர் இதனை குறிப்பிட்டதாக அமைச்சர் தெரிவித்திருந்தது. எனினும் ரிசானா நஃபிக்கை விடுதலை செய்வது தொடர்பில் சவுதி அரேபிய அரசாங்கம் சாதகமான பதிலொன்றை இதுவரையில் வழங்கவில்லை என வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் நியூஸ் பர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகளுக்கும் சவுதி அரேபிய அதிகாரிகளுக்கும் இடையில் தொடர் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக குறிப்பிட்ட அவர், உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர் ரிசானா நஃபிக்கிற்கு இதுவரை மன்னிப்பு வழங்கவில்லை என தெரிவித்தார். ஷரியா சட்டத்தின் பிரகாரம் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த உரித்துடையவர்கள் மாத்திரமே மரண தண்டனை விதிக்கப்பட்டவருக்கு மன்னிப்பு வழங்க முடியும். அந்த சட்டத்தின் பிரகாரம் மரண தண்டனை வழங்கப்பட்ட ஒருவருக்கு தீர்ப்பை நிறைவேற்றும் திகதி எந்த நேரமும் தீர்மானிக்கப்படலாம். இந்த நிலையில் ரிசானா நஃபிக்கின் விடுதலைக்காக இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் அவரின் விடுதலைக்காக குரல் கொடுக்கும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச சமூகத்தினர் கவனம் செலுத்தியுள்ளதாக ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆயினும் மன்னிப்பை வழங்கக்கூடிய பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் அரசாங்கம் உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ளவில்லை என ஆணைக்குழு தமது இணையதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிருக்கான இழப்பீடு அல்லது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் பெருந்தன்மை அடிப்படையிலேயே மன்னிப்பு வழங்கப்படும் என ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ரிசானா நஃபிக்கை பாதுகாப்பதற்கு ஜனாதிபதி மற்றும் இலங்கை அதிகாரிகள் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஆணைக்குழு மேலும் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை சவுதி அரேபியாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ரிசானா நஃபிக்கின் மூதூரில் அமைந்துள்ள வீட்டிற்கு நாம் இன்று பகல் சென்றிருந்தோம். நாம் ரிசானாவின் வீட்டிற்கு சென்றிருந்த வேளையில் அவரது தாய், தங்கை மற்றும் பாட்டி ஆகியோர் அங்கே இருந்தனர்.
தமது மகள் உயிருடன் நாடு திரும்ப வேண்டும் என்பதே தமது ஒரே எதிர்பார்ப்பு என அவரது தாய் தெரிவிக்கிறார்.
ரிசானாவை எல்லாரும் மௌலையுமார் எல்லாரும் சேர்ந்துதான் துவா கேட்கிறா வந்துடணும்னு சொல்லி. ரிசானா கஷ்டத்தலைமையெல்லாம் போனேன். இருக்க தம்பி தங்கச்சி எல்லாம் படிக்க வைக்கிறதெல்லாம் போனேன். அவளோட படிப்பையை இழந்து கொடுத்து அவ போனேன். இருக்காக்களை நான் படிக்க வைக்கிறதுக்கு வாப்பாக்கு சரியான பிரச்சனை டைம். அப்படி ஒரு கஷ்டத்துல ரிசானா வெளிநாட்டுக்கு போனேன். ரிசானாக்கு போறதுக்கு அனுமதியும் இல்லை. வேறு உலகம் மட்டும் தான் ரிசானாவை அனுப்புனது வெளிநாட்டுக்கு. என்ன செய்யறது, இதுக்காகல நான் படிக்க வைக்கிறது, வீடு வாசல் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்படி வாழ்க்கை இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு திண்டா நாளைக்கு இல்லை, நாளைக்கு திண்டா நாளைக்கு இல்லை. இப்ப வாப்பா ஹாஸ்பிட்டல் இருக்க சரியான வருத்தத்துல ரிசானாவை என்ன நடக்கும் நினைச்சு நினைச்சு.